ஃப்ரெண்ட்ஸ் நம்ம படத்தில் பார்க்குற மாதிரி இந்த உலகத்தில் இச்சாதாரி நாகங்கள் இருக்குதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வீடியோ போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க முதல்ல இச்சாதரி நாகங்கள் எப்படி இருக்கும் இச்சாதரி நாகங்கள் எப்படி இருக்கும்னா புராணத்தில் மற்றும் நம்ம நாட்டுப்புற கதையிலும் கேள்விப்பட்ட மாதிரி அது பாம்பு வடிவத்தில் தான் இருக்குமா அது மட்டும் இல்லாமல் அந்த இச்சாதரி நாகத்தால் எந்த உருவத்தை வேணாலும் தன்னை மாற்றிக்கொள்ள முடியுமாம் ஆனால் அந்த இச்சாதரி நாகங்கள் மனித உருவத்தை எடுக்க தான் அதிகமாக விரும்புமாம் இந்த உலகத்தில் இன்னும் இச்சாதரி நாகங்கள் இருக்கிறதா நமது இந்தியாவில் சந்தல் பாக்சர் என்ற பகுதியில் இருக்கும் பெண்களுக்கு உடம்புல பாம்பு விஷம் இருக்குன்னு சொல்றாங்க அவங்கள யாராவது துன்புறுத்துனா அந்த விஷயத்தை வச்சு தாக்குவாங்களாம் நாகமணி ரகசியங்கள் நமக்கு இச்சாதாரின்னு சொன்னாலே நாகமணி தான் ஞாபகத்துக்கு வரும் அது இச்சாதாரி பாம்பின் தனி சிறப்பு என்று புராணத்துல சொல்றாங்க அது மட்டும் இல்லாம ஒன்பது நவரத்தினத்துல நாகமணியும் ஒன்றாகும் இந்த நாகமணி எப்படி உருவாகும் சுவாதி பொழுதப்ப நாகத்துல வாயிலிருந்து வரும் மழை நீர் தான் நாகமணி என்று சொல்றாங்களா அது மட்டும் இல்லாமல் ஒரு பாம்பு நூறு ஆண்டு வாழ்ந்தாதான் இந்த அற்புதம் நடக்குன்னு சொல்றாங்க அக்னி புராணத்தின்படி பூமிக்கு கீழே ஒரு பால்நாள உலகம் இருக்குதா அத ஏழு பகுதியாக பிரிக்கப்பட்டு உள்ளதா அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவின் கேஷ நாகமும் பூமிக்கு கீழே தான் இருக்குதுன்னு சொல்றாங்க அததான் பூமியை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கதாகவும் சொல்றாங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியாவில வாழ்ற சந்திர்பாக்ஸ் என்ற பகுதியில் வாழ்ற பெண்களை தான் நாகினின்னு சொல்றாங்க ஏன்னா அவங்க உடம்புல செயற்கையாக விஷத்தை ஏத்துனா அவங்களுக்கு அந்த விஷம் ஒண்ணும் பண்ணாதா அதனால அவங்கள நாகினி என்று சொல்றாங்க